Hi friends, சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை மூலம் மகளிர் உரிமை திட்டம் குறித்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மானிய கோரிக்கை எண் ஐம்பத்தி மூணு கீழ் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் புதிய அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். யார் யாரெல்லாம் பயன்பெறுவார்கள், முழு விவரம். இது போன்ற புதிய அப்டேட்களை விரைவில் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் நீங்கள் உடனே டிஎஸ்வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இன்று நடைபெற்ற சட்டப்பேரவையில் சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை குறித்து கொள்கை விளக்க விரிப்பு குறித்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான மானிய கோரிக்கை எண் ஐம்பத்தி மூணு என் கீழ் மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மகளிர் உரிமை தொகை குறித்து புதிய அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். அது என்னன்னு நம்ம பார்க்க போறோம். ஸோ தமிழ்நாடு அரசு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இதில் பார்த்தீங்கன்னா என்ன அறிவிப்பு, புதிய அறிவிப்புன்னு பார்த்தீங்கன்னா கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் குறித்து புதிய அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். அது என்னன்னு பார்க்க போறோம். கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் வரலாற்றின் பக்கங்களை ஆராயும் போது ஆரம்ப காலத்திலிருந்தே மனித குலத்தை வழிநடத்தியது தாய்வழி சமூகங்கள் என்பதை நாம் காண்கிறோம். வேளாண் கருவிகள் கண்டுபிடிக்கப்பட்டு வேளாண் சமுதாயமாக மாறிய பிறகும் பெண்களின் பங்களிப்பு ஆண்களுக்கு நிகராகவே இருந்தது. ஆனாலும் காலப்போக்கில் மதம் மற்றும் பண்டைய பாரம்பரியத்தின் பெயரால் பெண்கள் தங்கள் வீடுகளுக்கு கட்டுப்பாட்டில் வைக்கப்பட்டனர். அவர்களுக்கு கல்வி மறுக்கப்பட்டது. பெண்களின் கடின உழைப்பு அங்கீகரிக்கப்படவில்லை. பெண்களை கட்டுப்படுத்தும் ஒடுக்குமுறை தடைகளை தகர்க்கவும் அவர்கள் மீது சுமத்தப்பட்ட அடிமைச் சங்கிலிகளை ஒழிக்கவும் ஏராளமான சமூக சீர்திருத்தவாதிகள் குறிப்பிடத்தக்க பங்களிப்பை செய்தனர். இவர்களின் முயற்சியின் பலனாக பள்ளி கல்லூரிகளில் சேரும் பெண்களின் எண்ணிக்கை அதிகரித்து கல்வியிலும் சிறந்து விளங்குகின்றனர். அரசு பணியாளர் தேர்வாணைய தேர்வுகளில் வெற்றிகரமாக தேர்ச்சி பெறும் பெண்களின் சதவீதம் அதிகரித்து வருவது தமிழ் சமூகத்தின் முற்போக்கான தன்மையை எடுத்துக்காட்டுகிறது. பல குடும்பங்களில், குறிப்பாக ஏழ்மையான குடும்பங்களில் முதுகெலும்பாகவும் பொருளாதார ரீதியில் ஆதரவளிப்பதிலும் பெண்கள் தொடர்ந்து முக்கிய பங்காற்றுகின்றனர் என்பதை மறுக்க முடியாதது. உலகளவிய பாலின இடைவெளி அறிக்கையில் குளோபல் ஜெண்டர் கேப் ரிப்போர்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தரவரிசைப்படுத்தப்பட்ட நூத்தி நாற்பத்தாறு நாடுகளில் இந்தியா நூத்தி இருபத்தி ஏழாவது இடத்தை பெற்றுள்ளது. வாங்கும் திறன் அடிப்படையில் பெண்கள் உலகளவிய சராசரி ஆண்டு வருமானம் பதினோராயிரம் டாலர் என்றும், அதே வேளையில் ஆண்களின் சராசரி ஆண்டு வருமானம் இருபத்தி ஓராயிரம் டாலர் என்றும் மதிப்பிடப்பட்டுள்ளது. அதாவது ஆண்களின் வருமானத்தை விட பெண்கள் ஏறக்குறைய சரிபாதி அளவுக்குத்தான் வருமானம் ஈட்டுகிறார்கள். உலகளவிய அளவில் ஆண்டு வருமானத்தில் பாலின அடிப்படையில் பாலின அடிப்படையில் பெரிய அளவில் மாறுபாடு இருப்பதாகவும் இந்த ஆய்வறிக்கை கண்டறிந்துள்ளது. இவற்றை நிவர்த்தி செய்ய ஏதுவாக பொது அடிப்படையில் வருமானம் என்ற பெயரில் உலகில் கீழ்காணும் நாடுகளில் மற்றும் நம் நாட்டின் சில மாநிலங்களில் திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. ஆணுக்கிங்கே பெண் நிகர் என்னும் சமத்துவ பாதையில் தமிழ்நாடு அரசு பல்வேறு மகளிர் நலத்திட்டங்களை தீட்டி செயல்படுத்தி வருகிறது. இந்த வகையில் கணக்கில் கொள்ளப்படாத பெண்களின் உழைப்பை முறையாக அங்கீகரித்திடவே மாண்புமிகு முன்னாள் முதல்வர் மாண்புமிகு முன்னாள் முதல்வர் டாக்டர் கலைஞர் அவர்களால் பெண்களுக்கு சொத்துரிமை வழங்கி கல்வியிலும் வேலைவாய்ப்பிலும் உள்ளாட்சி அமைப்புகளிலும் இடஒதுக்கீடு அளிக்கப்பட்டது. பெண் உரிமை போற்றிட கலைஞர் அவர்களின் பெயரால் இந்த மகளிர் உரிமை தொகை திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. எனவேதான் இந்த திட்டத்திற்கு மகளிருக்கான உதவித்தொகை என்று இல்லாமல் கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் என்று கவனத்துடன் பெயரிடப்பட்டிருந்தது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் தமிழ்நாடு சட்டமன்ற பேரவையில் இருபத்தி ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று அறிவிக்கப்பட்ட திருப்புமுனை ஏற்படுத்தும் இப்புதிய முன்னோடி திட்டம் உரிய வழிமுறைகளை பின்பற்றி குடும்ப தலைவிகளுக்கு மாதம் ஆயிரம் வழங்க வழிவகை செய்கிறது. இந்த திட்டம் குடும்பத்திற்காக வாழ்நாளெல்லாம் ஓயாமல் உழைத்துக் கொண்டிருக்கும் பெண்களின் உழைப்புக்கு அங்கீகாரம் கொடுப்பதற்கான முக்கியமான திட்டமாகும். பெண்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தி வாழ்க்கையின் தரத்தை உயர்த்தி சமூகத்தில் சுய மரியாதையோடு வாழ்வதற்கு வழிவகுக்கும் இந்த திட்டம் பேரறிஞர் அண்ணா அவர்களின் பிறந்தநாள் அன்று தொடங்கப்பட்டது. நீடித்த நிலையான வளர்ச்சி இலக்குகளை அடையும் உதவு திட்டம். நீடித்த நிலையான வளர்ச்சி இலக்குகள் என்பது அனைவரும் சிறந்த மற்றும் நிலையான எதிர்காலத்தை அடைவதற்கான வரைபடமாகும். வறுமையை ஒழிப்பது என்பது பொருளாதார வளர்ச்சியை கட்டியெழுப்பும் உத்திகளுடனும் மற்றும் கல்வி, சுகாதாரம், சமூக பாதுகாப்பு மற்றும் வேலை வாய்ப்புகள், காலநிலை மாற்றம், சுற்றுச்சூழல் பாதுகாப்பை சமாளித்தல் போன்ற பல்வேறு சமூக தேவைகளை நிவர்த்தி செய்வதுடனும் கைகோர்த்து செல்ல வேண்டும். சமூக நிலைத்தன்மை, பொருளாதார நிலைத்தன்மையுடன் தொடர்புடைய இலக்குகளை கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் வழிவகுக்கிறது. கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தின் கீழ் பயன்பெற தேவையான தகுதிகள். குடும்ப தலைவிகளுக்கான கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் பயன்பெற கீழ்கண்ட தகுதிகளை பெற்ற குடும்பங்களில் இருபத்தி ஒரு வயது நிரம்பிய பெண் ஒருவர் விண்ணப்பிக்கலாம். அதாவது செப்டம்பர் பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு முன்னர் பிறந்தவர் விண்ணப்பிக்கலாம். இந்த திட்டத்தின் கீழ் ஒரு குடும்ப அட்டைக்கு ஒரு பயனாளி மட்டுமே விண்ணப்பிக்க தகுதியானவர். குடும்ப தலைவி வரையறை. குடும்ப அட்டையில் பெயர் இடம்பெற்றுள்ள அனைவரும் ஒரு குடும்பமாக கருதப்படுவார். ஒவ்வொரு தகுதி வாய்ந்த குடும்பத்திலும் உள்ள குடும்ப தலைவி கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் பயன்பெற விண்ணப்பிக்கலாம். குடும்ப அட்டையில் குடும்ப தலைவர் என குறிப்பிடப்பட்டுள்ள பெண் குடும்ப தலைவியாக கருதப்படுவார். குடும்ப அட்டையில் ஆண் குடும்ப தலைவராக குறிப்பிடப்பட்டிருந்தாலும் அந்த குடும்ப தலைவரின் மனைவி குடும்ப தலைவியாகவே கருதப்படுவார்.
குடும்ப அட்டையில் ஆண் குடும்ப தலைவரின் மனைவியின் பெயர் ஏதேனும் காரணத்தினால் இல்லாத பட்சத்தில் குடும்பத்தில் உள்ள இதர பெண்களில் ஒருவர் குடும்ப தலைவியாக கருதப்படுவார். ஒரு குடும்பத்தில் ஒன்றுக்கு மேற்பட்ட இருபத்தி ஓரு வயது நிரம்பிய பெண்கள் இருந்தால் இந்த திட்டத்தின் கீழ் ஒரு நபரை குடும்ப உறுப்பினராக தேர்வு செய்து விண்ணப்பிக்க செய்யலாம். திருமணமாகாத தனித்த பெண்கள், கைம்பெண்கள் மற்றும் திருநங்கைகள் தலைமையில் குடும்பங்கள் இருந்தால் அவர்களின் குடும்ப தலைவியாக கருதப்படுவார். பொருளாதார தகுதிகள். கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் பயன்பெற விண்ணப்பிக்கும் குடும்பங்கள் கீழ்காணும் மூன்று பொருளாதார அளவுகோல்களுக்கு உட்பட்ட குடும்பங்களாக இருத்தல் வேண்டும். ஆண்டிற்கு ரெண்டு புள்ளி ஐந்து லட்சத்திற்கு கீழ் வருமானம் ஈட்டும் குடும்பங்கள், ஐந்து ஏக்கருக்கு குறைவாக நஞ்சை நிலம் அல்லது பத்து ஏக்கருக்கு குறைவாக புஞ்சை நிலம் வைத்துள்ள குடும்பங்கள், ஆண்டிற்கு வீட்டு உபயோகத்திற்கு மூணாயிரத்தி அறுநூறு யூனிட்டிற்கும் குறைவாக மின்சாரம் பயன்படுத்தும் குடும்பங்கள். திட்டத்தில் பயன்பெற தகுதி இல்லாதவர்கள். கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் பயன்பெற விண்ணப்பிக்கும் விண்ணப்பதாரரின் குடும்ப உறுப்பினர்கள் யாரேனும் கீழ்காணும் ஏதாவது ஒரு வகையை சேர்ந்த குடும்ப உறுப்பினராக இருந்தால் அந்த குடும்பத்தைச் சேர்ந்த விண்ணப்பதாரர் மகளிர் உரிமை தொகை பெற தகுதியில்லாதவர். ரூபாய் ரெண்டரை லட்சத்திற்கு மேல் ஆண்டு வருமானம் ஈட்டும் குடும்பங்கள், குடும்பத்தில் ஆண்டு வருமானம் ரூபாய் ரெண்டரை லட்சத்திற்கு மேல் ஈட்டி வருமான வரி கணக்கு தாக்கல் செய்பவர்கள் மற்றும் வருமான வரி செலுத்துபவர்கள், ஆண்டிற்கு ரெண்டு புள்ளி ஐந்து லட்சத்திற்கு மேல் வருமானம் ஈட்டி தொழில் வரி செலுத்துவோர், மாநில ஒன்றிய அரசு ஊழியர்கள், பொதுத்துறை நிறுவனங்கள், வங்கிகளின் ஊழியர்கள், வாரியங்கள், உள்ளாட்சி அமைப்புகள், கூட்டுறவு அமைப்புகளின் ஊழியர்கள் மற்றும் அவற்றின் ஓய்வூதியதாரர்கள், தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகள், ஊராட்சி மன்ற வார்டு உறுப்பினர்களை தவிர, அதாவது பாராளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், மாவட்ட ஊராட்சி தலைவர்கள், மாவட்ட ஊராட்சி உறுப்பினர்கள், ஊராட்சி ஒன்றிய தலைவர்கள், ஊராட்சி ஒன்றிய உறுப்பினர்கள், ஊராட்சி மன்ற தலைவர்கள், மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி தலைவர்கள் மற்றும் மற்றும் உறுப்பினர்கள், சொந்த பயன்பாட்டிற்கு கார், ஜீப், டிராக்டர், கனரக வாகனம் போன்ற நான்கு சக்கர வாகனங்கள் வைத்துள்ளவர்கள், ஆண்டிற்கு ஐம்பது லட்சத்திற்கு மேல் ஆண்டு விற்பனை ஆனுவல் டர்ன் ஓவர் செய்து சரக்கு மற்றும் சேவை வரி செலுத்தும் தொழில் நிறுவன உரிமையாளர்கள். விதிவிலக்குகள். இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்கு என்னென்ன விதிவிலக்குகள்? அறிவுசார் மாற்றுத்திறன், கடுமையாக பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறன், முதுகு தண்டுவடம், தண்டுவடம், மரபு நோய், பார்க்கின்சன் நோய் மாற்றுத்திறன், தசை சிதைவு நோய் மாற்றுத்திறன், தொழுநோய் மாற்றுத்திறனாளிகளுக்கான பராமரிப்பு உதவித்தொகை பெறும் பெறும் உறுப்பினரை கொண்ட குடும்பங்கள் விண்ணப்பிக்க தகுதியானவை. இவ்வகைப்பாட்டினர் திட்டத்தின் பிற தகுதிகளை பூர்த்தி செய்து எந்தவித தகுதியின்மை வகைப்பாட்டிலும் வரவில்லை எனில் விண்ணப்பிக்க தகுதியானவர்கள்.
இந்திரா காந்தி முதியோர் ஓய்வூதிய தேசிய திட்டம், முதலமைச்சரின் உழவர் பாதுகாப்பு திட்டம், அமைப்புச்சாரா தொழிலாளர் நலவாரியங்களிலிருந்து முதியோர் ஓய்வூதியம் பெறும் குடும்பங்களில் ஓய்வூதியதாரர் அல்லாத தகுதி வாய்ந்த பெண்களும் திட்டத்தின் பிற தகுதிகளை பூர்த்தி செய்து எந்தவித தகுதியின்மை வகைப்பாட்டிலும் வரவில்லை எனில் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் விண்ணப்பிக்க தகுதியானவர்கள். வருவாய்த்துறையின் கீழ் மாற்றுத்திறனாளிகள் ஓய்வூதியம் பெறும் மாற்றுத்திறனாளிகள் தவிர அக்குடும்பத்தில் உள்ள தகுதி வாய்ந்த பெண்களும் திட்டத்தின் பிற தகுதிகளை பூர்த்தி செய்து எந்தவித தகுதியின்மை வகைப்பாட்டிலும் வரவில்லை எனில் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் விண்ணப்பிக்க தகுதியானவர்கள். முகாம் வாழ் இலங்கை தமிழர்களுக்கு திட்ட விரிவாக்கம். தமிழ்நாடு அரசின் நேரடி கட்டுப்பாட்டின் கீழ் இருபத்தொன்பது மாவட்டங்களில் நூத்தி ஆறு முகாம்களில் உள்ள பத்தொன்பதாயிரத்தி நானூத்தி எண்பத்தி ஏழு முகாம் வாழ் இலங்கை தமிழர்களின் குடும்பங்களைச் சேர்ந்த குடும்ப தலைவிகளும் இந்த திட்டத்தில் தகுதிகளை நிறைவு செய்யும் பட்சத்தில் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் பயன்பெற தகுதியானவர்கள். மேல்முறையீடு. கலைஞர் மகளிர் உரிமை திட்ட விண்ணப்பதாரர்களின் தகுதிகள் சரிபார்க்கப்பட்டு அரசாணையில் குறிப்பிடப்பட்டுள்ள தகுதிகளை பூர்த்தி செய்யாத விண்ணப்பங்களும் தகுதியின்மைக்கு உள்ளான விண்ணப்பங்களும் நிராகரிக்கப்பட்டு விண்ணப்பதாரர்களுக்கு குறுஞ்செய்தியானது அவர்களது பதிவு செய்யப்பட்ட தொலைபேசி எண்ணுக்கு அனுப்பி வைக்கப்படும். நிராகரிக்கப்பட்ட விண்ணப்பதாரர்கள் மேல்முறையீடு செய்ய விரும்பினால் நிராகரிக்கப்பட்ட நாளிலிருந்து முப்பது நாள்ல இ சேவை மையம் வழியாக மேல்முறையீடு செய்ய வழிவகை ஏற்பாடுபட்டுள்ளது. இந்த மாதிரி மேல்முறை செய்தவர்களை ஒரு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரம் விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தினை செயல்படுத்த ஏதுவாக வருவாய் நிர்வாக ஆணையரகத்தின் கீழ்கண்ட தலைமையிடம் மற்றும் முப்பத்தெட்டு மாவட்டங்களில் புதியதாக நூத்தி இருபத்தி மூணு பணியிடங்கள் உருவாக்கப்பட்டுள்ளன. இந்த திட்டத்தை குறித்து மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் புதிய அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். இந்த வீடியோ உங்களால் முடிந்தளவுக்கு சமூக வலைதளங்களான ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், ட்விட்டர் மற்றும் இன்ஸ்டாகிராமில் ஷேர் செய்யவும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இல்லை என்றால் நெருங்கிய நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் பயனுள்ளதாக கூட இருக்கலாம். உங்களால் அவர்களுக்கு நன்மை உண்டாகட்டும்.
இது வரைக்கும் நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, தப்பாச்சி பண்ணுங்க, விளையாட்டுங்க.